அங்கே ரயில்வே கட்டிலே அது மாதிரி இருக்கலாம், யானை வாரி உடைன்னு.
ஆ.
ஏய், சில்லறை வச்சிருக்கியா?
இல்லைன்னா மேலே ஏறி இந்த சீட்ல கூட இறங்கி நாங்க ஊத்தும் போது
விடுவாங்களா? இறங்க முடியுமான்னு தெரியல, உயரமா விடுவாங்களான்னு தெரியல.
அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க. நீ ஒரு ஆள் தானே எல்லாத்தையும் ஊத்தையில, ஒரு ஆளுக்கு என்ன அனுமதி? நான் வாங்கி தரேன், நீ ஏன் பாக்குற? நம்ம ஆள் தானே.
திரிபுராந்தகாய திரிகாலாக்னி காலாய காலாக்னே ருத்ராய நீலகண்டாய மத்யஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய ஹம்மத் நமோ நமஹாவம் நூதன கருப்பண்ண சுவாமி நாமதேயாய ஹம்மத் நமோ நமஹாவம் நானாவித பரிமளமந்தரோத்பணி சமர்ப்பயாமி. அத்தியபூர்வ விசேஷம் அங்க ஊத்திட்டு இங்க வரணும். அங்க ஊத்திட்டு தான் இங்க வரணும். அங்க போங்க. கன்னியாகுமரியாய தீமகே தன்னோ மங்கள தேவதாய ராஜாதிராஜாய மந்திரபூர்வம்.
திரிகாந்தாய திரிகாலாக்னிகாலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய உம்மத் நமோ நமஹாவம் நானாவித பரிமளமந்திரோத்பாணி சமர்ப்பயாமி. அஜ்யபுருஷாய உம்மத் நமோ நமஹாவம் நூதன ஏத்தே கந்தாச்சத வத்தேஸ்து சகலாராதனை சுபர்ச்சிதே நமஹாவம் நூதன வர்ணகலச தேவதாட்சே நமஹாவம் நானாவித பரிமளமந்திரோத்பாணி சம்பிரோஷ்ணகாலேன அத்தியபுருஷாய உம்மத் நமோ நமஹாவம் நானாவித பரிமளமந்திரோத்பாணி சமர்ப்பயாமி. வா அண்ணா நிக்கிறவங்க உட்கார்ந்து இல்லைன்னா அப்படியே உட்காந்துங்க. அஜயபுருஷாய நமோ நமஹாவம் நமஸ்தாத்து பகவன்னே விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபிராந்தகாய. அப்பா தண்ணீர் யாரும் குடிக்காதீங்க, தண்ணீர் யாரும் குடிக்காதீங்க, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் ஊத்துவாங்க. அத்தியபுருஷ விசேஷேன நமஸ்தாத்து பகவன்னே விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னி காலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய அரோகரா.
அரோகரா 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 சம்ரோக்ஷகாலேன அரோகரா சம்ரோக்ஷகாலேன அரோகரா சம்ரோக்ஷகாலேன அரோகரா சம்ரோக்ஷகாலேன அரோகரா. செந்திலே அங்கேருந்து இலை எல்லாத்தையும் தெளிச்சுட்டு வந்துடணும். அத்தியபுரத்தை விசேஷேன விசிஷ்டாயம் அஸ்யாயம் குருவிதே நமோ நமஹ நானாவித பரிமளமனரோத்பாணி சமர்ப்பயாமி. ஏதோ கங்காச்சரவத்தோ அத்தியபுரத்தயாமம் குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாயம் குருவிதே வாசரः வாசரஸ்தே பௌமிராஜவித்யாயம் போதிபரசமாதித்யம் அத்தியகரிஷ்யாய சங்கல்பகாலேன சம்போஷ்ணகாலேன அத்தியகரிஷ்யாய உம்மத் நமோ நமஹ நமஸ்யாத்தி பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய துர்காந்தகாய கணானாம் கணபதே மகாமகே கபிம் கபீராம பிரவர்த்தகம் யஸ்வராஜம் பிரம்மணாய நமோ நமஹ நமோ ராஜபரகே நமோ தரபரகே நம பிரபரபரகே நமஸ்யாச்சல மகா கையில குறுக்க பிடிக்காதீங்கப்பா. இந்த கலக்கத்தையும் சேர்த்து இந்த கலக்கத்தையும் சேர்த்து தெளிப்போம். யார் செய்றீங்க? அத்தியபரீட்சாய நமோ நமஹ ஓம் நானாவித பரிமளமனரோத்பாணி சமர்ப்பயாமி. அத்தியபூர்வ குண.
அரோகரா.
வளையப்பாருக்கு
சரி, இந்தாண்ட உட்காருப்பா.
இங்க வா.
இல்ல இல்ல
அதுக்கெல்லாம் சொல்ல விளக்கம் தான் சொல்ல சொல்றாரு, வேற என்ன?
<laughs> சொல்லல விளக்கணும்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் சித்தன் டிவி யூடியூப் சேனல் வந்திருக்கிறோம். இந்த கோயிலுடைய ஸ்தல புராணம் பற்றி கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். ஏன்னா அமானுஷ்யம் இருந்துன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அதை சில நண்பர்கள் சொல்லவும் அந்த காதில் வாங்கி அதை தகவல் அடிப்படையில் வந்திருக்கிறேன். ஆலயத்தின் சிறப்பு பற்றி உங்கள் ஊர் எந்த ஊர், உங்கள் பேர் என்ன, உங்கள் மாவட்டத்தை சொல்லுங்க ஐயா.
ஊர் குழுமூர்,
ஆ சொல்லுங்க ஐயா.
அரியலூர் மாவட்டம்,
அரியலூர் மாவட்டம்,
உங்க ஊர்த்த சொல்லுங்க.
ம்.
செந்துறை தாலுக்கா,
செந்துறை தாலுகா,
ஆ
குழுமூர் போஸ்ட்டு,
கிராமம்.
சரிங்க ஐயா.
சுப்பிரமணியம்.
ஆலயத்தின் பேர் என்னங்க ஐயா?
முனீஸ்வரர்
முனீஸ்வரர்.
முனியப்பா
முனீஸ்வரர்
முனியப்பர்,
முனியப்பா கோயில்,
முனீஸ்வரர்
முனீஸ்வரர்.
முனீஸ்வரர்.
முனீஸ்வரர்
சரிங்க ஐயா. இது எத்தனை ஆண்டு காலமாக?
முனீஸ்வரர் கருப்புசாமி.
கருப்பு சுவாமி.
விநாயகர் இருக்கு, மலையப்பா செம்மலையப்பா இருக்கிறாங்க, முருகன் இருக்காரு.
ஆ ஆ சரிங்கய்யா. ம். இந்த கோயில் யாருக்கு? குடிசாமி கோயிலுங்களா இல்லை ஊருக்கு சொந்தமான கோயிலுங்களா?
ஊருக்கு சொந்தமான கோயில் கிடையாதுங்க, இது குடி தெய்வம் தாங்க.
ஆ ஆ சரிங்கய்யா.
கொடி கொடி தெய்வம் தான்.
ஆமாங்க,
குடி தெய்வம். அப்புறம் ஒரு விஷயம் நான் கேள்விப்பட்டேன். அண்ணன் சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து சில அமானுஷ நிகழ்த்தினதாக சொன்னாங்க ஐயா. அங்கே வந்து சில ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து சில அமானுஷம் நடந்ததாக சொல்கிறாங்க.
சரிங்க.
ஏன்னா பாம்பு ரூபத்தில் காட்சி கொடுத்தாரு அப்படிலாம் சில கோயிலை பற்றி சொல்கிறாங்க. அதை பற்றி ஐயா உங்களுக்கு தெரிஞ்சவங்க சொல்லுங்களேன்.
ரொம்ப
இங்கே கல்லை கொட்டிருந்தாங்க ஒரு இடத்துல, வன்னி மரத்துக்கு பக்கத்தில்.
சுமார் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இருக்கீங்க ஐயா?
இதெல்லாம் ரொம்ப வருஷம் ஆகுது.
ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி. ஆ
ஒரு ஒரு 60 70 வருஷம்
இல்ல இல்ல, இப்ப எத்தனை வருஷம் அவங்க குறிப்பிட்டது?
80 வருஷத்துக்கு மேலே ஆகும்.
வருங்களா?
பழைய ரொம்ப காலத்துக்கு முன்னாடி.
80 வருஷத்துக்கு முன்னே
ஆமாம்,
ஆ சரிங்க ஐயா.
கொட்டிருக்கும் போது பாம்பு வந்து அடைஞ்சிருந்தது.
ஆ
பாம்பு வந்து அடைஞ்சிருந்தது தான் 3 நாள் வந்து பார்த்தோம், ஏந்திரிக்கல.
ம் ம்
அப்புறமேலு சாமிக்கு வீழ்ந்த அது
ம்.
சரி, கும்பிட்டீங்க. எங்க இருந்து வந்தீங்க? எங்க உண்மையை சொல்லுங்க.
குழுமூர்லேருந்து தான் வந்தோம்.
ஆ சரிங்க
கோயிலுக்கு
வந்தீங்க.
ஐயா.
வரும்போது
கோயிலுக்கு வரும்போது என்ன பண்ண?
இதெல்லாம் கல் இங்கே தாங்க பக்கத்தில் கொண்டு வச்சிருக்காங்க.
இல்ல இல்ல, கல்லைக்கு சொல்ல, பிறந்தது ரைட்டு,
பூமியில இருந்து பிறந்தாரு கொத்தாங்கல்கிட்ட.
ஆ அது சொல்லுங்க ஐயா, அது சொல்லுங்க.
நீ பிறந்தது சொல்ல. குழுமூர்ல இருந்து வரும்போது ஓடையில குளிச்சிங்களே, அந்த தண்ணீர் நோடாரெல்லாம் சொல்லுங்க.
சரிங்க ஐயா. நீங்கள் வந்து பக்கத்து காட்டில் விவசாயம் பண்ணியிருந்தா சொன்னாங்க.
ஆமாம்,
விவசாயம் பண்ணி கடல மகசூல் பண்ணி காய வச்சு மூடி வச்சிருந்தாராமா.
காய வச்சு மூடி வச்சுருந்தோம்.
அப்படி மூடி வச்சிருந்த மகசூல் மேலே படுதா சாக்கு மாதிரி போட்டிருப்பாங்கல்ல, அது மேலே வந்து 3 நாள் நினைக்கிறேன் நாகம் காவை காத்தா சொல்கிறாங்களே, அது உண்மையா?
போட்டிருந்தோம் 3 நாள் வந்து. அது உண்மைதான்.
உங்களோட அனுபவத்தை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
3 நாள் வந்து பாம்பு மேலேயே அடங்கிறது, கல் மேலே ஏந்திரிக்கவே இல்லை.
ஆ ஆ
அப்புறம் வந்து சாமியை வேண்டி சூடத்தை ஏற்றி கும்பிட்டோம்.
ஆ.
தண்ணி வந்தது.
ஆ.
தண்ணி வந்துட்டு தண்ணி கொண்டாந்து தெளித்து கும்பிட்டதும் அப்புறம்
ஆ. ம். ஐயா நீங்கள் சொல்லுங்களேன், உங்களுக்கு கிடைச்ச அனுபவத்தை.
நான் இப்போ எனக்கு கிடைச்ச அதை பற்றி சொல்கிறேங்க.
ஆ.
ஃபர்ஸ்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் அப்பா சொன்னார், எனக்கு தெரியாது, எங்கள் அப்பா சொன்னார்.
ம். ஆ. ஆ. நீங்கள் என்ன ஊர், உங்கள் பேர் முதல்ல சொல்லுங்கள்.
என்ன சொந்த ஊர் கீழப்பெரம்பலூர்.
ஆ.
எங்கள் அப்பா என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாரி வந்து கீழப்பெரம்பலூரில் குழுமூரில் நாங்கள், எங்களுக்கு சொந்த ஊர் குழுமூர் தான்.
ம். ம்.
நாங்கள் போனது கீழப்பெரம்பலூர்.
ம்.
எங்கள் தாத்தா காலத்துலேயோ எங்கள் பாட்டன் காலத்துலேயோ தெரியாது, எத்தனை
ஆ.
நடந்திருக்காங்க.
தலைமுறை ஆகுமோ தெரியாது.
ஆ.
இங்கேருந்து போனோம்.
ஆ.
குழுமூரில் வந்து நாங்கள் பால் மாடு நிறையா வச்சுருந்துருக்கோம்.
ஆ.
அப்போ பாலை கறந்து மேலூருக்கு போயிருக்கோம்.
ஆ. ஆ.
கடலூர் மாவட்டத்தில் மேலூர்னு இருக்குது, திட்டக்குடி தாலுக்காவில்.
ஆமாம் ஆமாம்.
அந்த கோயிலில் வந்து பங்குனி மாதம் பெரிய தேர் போடுவாங்க.
ஆ.
அங்கே இதே மாரி ஓடைக்கு வரப்புறமா இதே முருகன் கோயில், இதே மலைப்பா கோயில் இருக்குது.
ஆ. ம்.
அங்கே வெள்ளாத்துல வந்து இருகரையும் தண்ணி வருது.
ம்.
தண்ணி வரும்போது இருகரையுமே வரும்போது பாலை இறக்கி வச்சுட்டு ஏக்க தென்னால தெற்காலப்புறமா ஆற்றுல வந்து இறக்கி வச்சுட்டு வடக்காலப்புறம் போகணும்.
ம். ஆ. ம்.
ஆற்றை தாண்டி போகும்போது வீந்து கும்பிட்டாராம் எங்கள் பாட்டன்.
ம். ம். ம்.
என் பால் உன் சன்னதிக்கு வரணும், எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி இறங்கி கும்பிட்டதும் அந்த மாறு அவ்வளவு தண்ணி தான் இருந்ததும் அக்கறை போய் ஏறந்தினிமே தண்ணி இருகரையும் வந்த தண்ணியில் போய் இருந்த உடனே அவர் பூசாலி என்ன பண்ணிட்டாரு, பாலை இறக்கி வச்ச உடனே சாமி வந்து அண்ணன் மாரி என்ன சொல்லிட்டாரு, இன்ன இடத்துல இன்ன அடையாளம் போட்டிருக்கோம், எப்படி குழுமூரில் இன்ன இடத்துல ஓடைக்கு வரப்புறமா நான் பதியம் கொண்டிருக்கேன், இந்த இடத்துல போய் நீங்கள் அங்கே கோயில் கட்டிங்கன்னு சொல்லிவிட்டுதான் சாமி வந்து.
ம். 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 ம்.
பூசாலி சொன்ன உடனே என்ன அப்படின்னு வந்து இந்த மாரி என்னால் தாங்க முடியல, உன் உயிர் போயிருக்கும்டா, நான் ஒதுக்கி வந்தேன்டா, என்னால் முடியாது, நீ போயிடுன்ட்டு தான்.
ம். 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 ம்.
அப்புறம் தான் இங்கே வந்து கோயில் கட்டினாங்களாம் அப்படின்னு சொல்லுது வரலாறு.
ம். ஆ.
அப்புறம் இனிமேல் அண்ணனை கேட்டுங்க.
இல்லை, அப்புறம் நமக்கு
அப்புறம் வந்து இதில் அண்ணனை கேளு, இந்த சிலை விவகாரம் என்னன்னு.
ஆ. ஆ ஐயா, சிலை, அந்த சிலை ஏதோ உடஞ்சதா சொல்கிறாங்களே, அது ஏதோ களவாடன வந்தவங்க களவாணி வந்தாங்கன்னு சொல்கிறாங்களே, அது எப்படிங்க உண்மைங்களா ஐயா? சொல்லுங்க ஐயா.
எங்கள் முன்னோருங்க இதில் தோட்டப்பயிர் வச்சுருந்தாங்க.
ம். ம்.
தோட்டப்பயிர் வச்சுல திருட வந்திருக்கான்.
ஆ.
திருட வந்தவன் காயை அறுத்து கட்டிக்கிட்டான் மூட்டை.
ஆ.
இவனை வெளியே விடாத கண்ணு தெரியாத ஆக்கிவிட்டுது.
ஆ.
அவன் என்ன பண்ணிட்டான், கல் எடுத்து இறுக்கியிருக்கான்.
ஆ.
மண்டையில் போய் போட்டு மண்டை தலை உடஞ்சி போச்சு.
ஆ.
அப்போ அவங்க வந்து அதையே வச்சுட்டு மறுபடியும் என்ன பண்ணாங்க, இப்படிலாம் ஆகிவிட்டேன்னு காலையில் வந்து பார்த்து தோட்டத்தை திறந்தா அவத்திலேயே படுத்து கிடந்திருக்கான்.
ஆ. ஆ.
அவனை வெளியே அப்புறம் வீதி போட்டு அனுப்பி விட்டு, இந்த சிலைக்கு வணங்கிக்கணும்டா, நீ ஏன் கல்லால் அடித்த, உன்னை கண்ணு தெரியாத ஆக்கி போன உயிரை போக்குறேன்டான்னு சொல்லிவிட்டு போடா வெளியே என்ன அனுப்பிவிட்டாங்களாம்.
ஆ. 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 ஆ.
போய் 3 நாள் இருந்தான்.
ஆ.
3 நாள் தீர்ந்து போனான்.
ஆ சரிங்கய்யா.
அப்பேற்பட்ட நிலையில இந்த இடத்துல நாங்கள் ஆண்டுக்கிட்டு இருக்கக்குள்ள நாகம் வந்து விளையாண்டு புத்தாங்கன்னுலேருந்து இவங்க புறப்பட்டு வெளியே வந்தாங்க.
ஆ. ஆ. ஆ.
அப்போ அந்த மாடு வந்து பசுமாடு வந்து மாடு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கக்குள்ள அந்த மாடு வந்து அந்த புத்தாங்கன்னில் பால் கறந்தது.
ஆ. ஆ.
என்னடா அந்த மாடு எட்டக்கு நவராதே பால் அவத்தண்டே ஊற்றுதுன்னு பார்க்க போகல.
ஆ.
இவங்க பூதர்கள் அந்த 5 பூதர்களும் வெளியே தலை தேக்கு நாங்கள் பறித்து பார்த்தோம்.
ஆ. ஆ.
அப்புறம் அதே இடத்துல நாங்கள் பதியம் கொண்டு சாமியை கொண்டாடிக்கிட்டு இருக்கோம்.
அது சரிங்கய்யா.
சரிங்க. நீங்கள் சொல்லுங்கள், கடல போட்டதா சொன்னீங்கல்ல?
அதான் இந்த கடலை இவங்க சொன்னதுதான்.
அது சொன்னதுதான்.
எப்படின்னு கேட்டீங்கன்னா, 4 காணி கடலை போட்டிருக்காங்க.
ஆ.
4 காணி கடலை போட்டு நாங்கள் குழுமூர்ல இருந்து கீழப்பெரம்பலூர்ல இருந்து பஸ் ஏறி எங்கள் கோயிலுக்கு வந்தோம்.
ம். ஆ.
எங்கள் குடியசாமி கோயிலுக்கு, இந்த குழுமூர் கோயிலுக்கு வரும்போதே எங்கள் சாமியெல்லாம் கும்பிட்டு சூடம்லாம் ஏற்றி விட்டு போய் பஸ் ஏற உட்காந்துருந்தோம்.
ம். ம். ஆ.
அப்போ பஸ்ஸில் பார்டர் பஸ்ஸுக்கு மினி பஸ்ஸுக்கு உட்காந்துருக்கோம்.
ஆ.
அல்லா கோவில் பக்கத்தில் அவங்க வீடு.
ஆ.
அந்த அம்மா என்ன சொன்னாங்க, எங்கம்மா எங்கே என்ன ஊருன்னு கேட்டாங்க.
ஆ.
நான் கீழப்பெரம்பூர்னா.
ஆ.
ஏங்க நான் கல்யாணம் பண்ண புதுசுலாம் என்னங்க கோயிலுன்னு நினச்சேங்க.
ஆ.
எங்கள் மாமனா கல்லை போட்டு எப்படியும் ஒரு 60-70 மூட்டை கடலை இருக்கும், 4 காணிக்கு குறையாத போட்டிருந்தேங்க.
ஆ. ஆ.
இந்தமாரி கடலை காய விட்டு 3 நாள் போராடி வச்சுருந்தோம்.
ஆ. ஆ.
பாம்பு 3 நாள் போய் சாக்கு எடுத்துகிட்டு போவோம், படுத்திருப்போம்.
ஆ. ஆ.
3 நாளும் பாம்பு வந்து அந்த இடத்த விட்டு அந்த கல்லையில விட்டு கீழே இறங்கவே இல்லை.
ஆ.
எங்கள் மாமனார்ட்ட வந்து சொன்ன 3 நாள் அங்கெல்லாம் ஐதம், இந்த வருஷம் இவ்வளோ நஷ்டம், என்ன நினச்சிக்கிட்டீங்க, இந்த மாரி போயிருந்தா அவங்க குச்சை ஊனிக்கிட்டு வந்து ஆனவாரி உடையில தண்ணி ஓடிக்கிட்டு இருந்திருக்கு.
ஆ. ஆ. ஆ.
அந்த தண்ணியில குளிச்சுட்டு வந்து சூடத்தை ஏற்றி விட்டு வீந்து கும்பிட்டாராம்.
ஆ. ஆ.
வீந்து கும்பிட்டு போனா பக்கத்துல ஈச்ச மரம் ஆனவாரி ஓட்டுல, அந்த இது என்ன மரம்னா தாழ
ஆ. ஆ.
ஈச்ச மரம்,
மரம்,
ஆ.
தாழ மரம் இருக்கு.
தாழ மரம், தாழ மரம்,
தாழ மரம் ஈச்ச மரம் எல்லாம் இருக்கும்.
தாழ மரம் ஒரு
தாழ மரமும் இருக்கு, ஈச்ச மரமும் இருந்தது.
ஆ.
அது பக்கத்துல போய் பாம்பு இறங்கிட்டு தான்.
ஆ.
அவர் வந்து சொன்னாராம், அப்புறம் கல்லை அள்ளிட்டு போங்க, நம்மளுக்கு 6 தண்ணி வந்துருன்னு. அள்ளிட்டு போன 3 நாளே வந்து இரு கரையும் தண்ணி போச்சான். இன்னைக்கு அள்ளிட்டு போறாங்கன்னா நாளை தெரிச்சு வந்து பார்த்தா இன்னைக்கு தண்ணி வந்த மாரியே இன்னைக்கு எப்படி வந்து இந்த குழுமூர்ல நேத்திக்கு வந்து நாங்கெல்லாம் கும்போசம் இன்னைக்கு போடணுமே, ஆத்துல தண்ணி வந்திருக்கா, இரு கரையும் இறங்காத அளவுக்கு காலையில வந்து 9 மணி வரைக்கும் ஓடிச்சு தண்ணி.
ஆ. ஆ. ம். ம்.
9 மணிக்கு மேல எல்லாம் மக்கள் வந்து சாமி பார்க்கறத தண்ணி வடிஞ்சு போச்சுன்னு வச்சுக்க.
ம். ம்.
இன்னைக்கும் தண்ணி போயிட்டு இருக்கு.
ஆ.
இது ஒரு மகிழ்ச்சி தான்.
மக்களே வர
சரி.
வர முடியாதுன்னு நினைச்சோம்.
முடியாத போயிட்டு தண்ணி.
ஆ.
அந்த சாமி
32ல் போட்ட கும்போசத்துக்கு
ஆ.
91
அதே 6 தண்ணி இல்லாத வறட்சியாக இருந்ததுக்கு அதே போல் அடித்து வந்துட்டுது.
ஆ.
இப்பயும் அடித்து வந்துட்டுது எங்களுக்கு தண்ணி.
ஆ, சரிங்கய்யா.
அடிச்சு வந்துச்சுங்க. ஃபஸ்ட்டில் இது வந்து கல் வெள்ளல் வச்சு சிலை தான் வச்சுருந்தாங்க.
ஆ.
அதுக்கு பிற்பாடு எங்கள் அப்பா மாடு வாங்கி வியாபாரம் பண்ணுவாப்புல.
ஆ.
அதை மாட்டில் லாபம் வர பணத்தை உனக்கு கருப்பு கோயில் கட்டி விடுறேன் ஒரு வேண்டுதல் வேண்டிருந்தாங்க.
ம்.
அதே போல் சரி, அந்த 3 சோடி மாட்டில் என்ன அப்போ உள்ள காசு கம்மி தான் இருந்தாலும் அந்த காசு ஒரு பெஷாட்டுக்காக வந்து கட்டணும்னு சொல்லிட்டு ஆரம்பித்தோம்.
ம். ம்.
அப்புறம் அந்த இடத்துல இருக்கிற கோயிலுக்கு அப்புறம் இங்கே குழுமூர், வேலிமங்கலம், கீழப்பெரம்பலூர், எறையூர், ஒரத்தூர், என்னென்ன வருங்க, இன்னும் 2 ஊர் இருக்குமே.
ஆ. ஆ. ம். ம். ம்.
பாளையூர்
ஒரு 8 கிராமத்துலலாம் பிரிஞ்சவங்க. அப்புறம் அவங்களாம் தகவல் கொடுத்தோம்.
ம்.
இது அவங்களால முடிஞ்ச ஒரு உதவி செய்தாங்க.
ம்.
இந்த கருப்பு கோயில் மட்டும் நான் மட்டும் இதை சொந்தமாக என்னுடைய அந்த லாப காசில் வேலை செஞ்சதுங்க.
ம். ம்.
அதுக்கும் வந்து எல்லா ஊர்லேயும் வசூல் பண்ணி என்னுடைய தலைமையில் தான்.
82ல் கட்டினேன்.
ம்.
அப்போ இந்த ஓடை தண்ணி இல்லைங்க, கீழே ட்ரம் வச்சு இறைச்சி கொண்டாந்து ஊற்றி கட்டணும்.
ம். ஆ.
இந்த சபதியார் பூரா இங்கே வச்சுக்கிட்டு, அப்போ கரண்ட் கிடையாது, பெட்ரோமாஸ் லைட் வாங்கிட்டு வந்து கொளுத்திக்கிட்டு இங்கே தங்க வச்சு வேலை முடித்தேன் 91ல்.
ஆ. ஆ. அது சரிங்கய்யா. ஆ.
அப்போ அப்படிதான் சித்திரை வைகாசி மாதங்க.
ம்.
அப்போ என்ன பண்ணுச்சு, உடனே தண்ணியில் பொடிச்சு விட்டு கிடக்க.
ஆ.
அப்போ கரண்ட்டில் சென்ட்ரேட் கொண்டாந்து வச்சுருக்கோம்.
ஆ.
சென்ட்ரேட்டு வாழை வெடிக்க எல்லாமே வச்சுருக்கேன்.
ஆ.
இருந்தாலும் ஒரு மின்னல் மின்னுச்சு, அடிச்சாலேன்ட்டு அந்த மோடு ஏறி தண்ணி வந்துச்சு.
ஆ. ஆ, சரிங்க.
அன்னைக்கு கும்போசனைக்கு மறுநாள் எல்லாம் கும்பிடுறதுலாம் வெளியே வந்தாங்க, குளிச்சுட்டு தான் வந்தாங்க இங்கே.
ஆ. ஆ, சரிங்க.
அது என்னுடைய ஒரு இது
அனுபவம்.
நம்பிக்கை இருக்கு எங்களுக்கு,
நம்பிக்கை.
ஆ.
சக்தி இருக்கு.
அதுக்கு பிறகுங்க இப்போ அந்த இதை சினிமா செய்தோம்.
ஆ.
அப்படி வேறுக்காரங்களாம் வந்து இந்த மண்டபம் வந்து இப்போ ஒரு 20 லட்ச ரூபா போல் அவங்க பார்த்தாங்க.
ம்.
இப்போ நம்ம உட்காந்துருக்கோமே, இது வேலிமங்கலம் தான், அது குன்னம்மா தாலுக்கா.
ஆ. ஆ. ஆ.
இது வந்து இப்போ எங்கள் அண்ணன் பையன் அவன் ஒரு வேண்டுதல், அவங்க அக்கா பையன் உடம்பு சரியில்லை ஹாஸ்பிட்டல் இருந்தான்.
ம். ம். ம்.
நல்லபடி ஆயிடுச்சுன்னா இந்த கிடா வெட்டி பொங்க வைக்கிறாங்கல்ல, அது சாப்பிட்ற மாதிரி ஒரு செட்டு போட்டு கொடுத்துட்றேன் அப்படின்னு வேண்டிக்கிட்டாங்க.
ம். ம். ஆ. ஆ.
அது செட்டு தனியாக தான் போட சொன்னாப்புல. அப்புறம் இவங்க என்ன சொன்னா, அங்கே கோயில் மண்டபம் இதுலேயே போட்டால் ஒரு
ஆ. ஆ. ஆ.
அதுதான்
நல்லாயிருக்கும் அமைப்பா
ஆ.
அமைப்பாக இருக்கும்.
ஆ.
அப்படின்னு சொன்னாப்புல. இப்போ 4 லட்ச ரூபா போட்டு ஒரே பெண்ணா சேர்க்காப்புல.
அது சரியா. சிறப்பான வேலை.
அப்புறம் அதேமாரி இந்த கல்யாணம் ஆகாத பையனுக்கு வந்து இந்த வன்னி மரத்தில் நினைச்சு கும்பிட்டாங்கன்னா உடனே கல்யாணம் நடக்குங்களாம்.
இதில் வந்து சயனம் கேட்டாக்கா சொல்லிச்சுன்னா அது முடியும் அந்த காரியம்.
எந்த காரியம் வந்தாலும் சரிதாங்க.
ஆ. ஆ.
இப்போ வேற ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்காங்க, ஒரு முக்கியமாக ஒரு போகிறோம், அது ஜெயம் ஆகும் அப்படின்னா இந்த இடத்துல சொல்லு, ஜெயம் ஆகாதுன்னா இந்த இடத்துல சொல்லு அப்படின்னு சொன்னால் கரெக்டாக சொல்லிச்சுன்னா அது கரெக்டாக முடியும்.
ஆ. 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 அது சரிங்க.
நான் தலைவருக்கு நிற்கிறதுக்கு கிராமத்தில் எல்லாம் சொன்னாங்க, நீ தான் நிற்கணும்ட்டு.
ம்.
யாரையும் நம்பலை.
ஆ.
விறுவிறுன்னு வந்து அவர் தான் இருந்தார்.
ஆ.
தேங்காய் சுடத்தை பக்கம்லாம் வச்சு உடச்சி,
போயிட்டாரு கோச்சிக்கிட்டே.
ஆ.
தேங்காய் உடச்சி
ஆ.
ஈத்தான் இங்க வா,
வச்சு சேனை கேட்டோம்.
ஆ.
நான் சொல்றதா இல்லையோட பார்த்துக்க.
இந்த பூ போட்டு பார்க்குறாங்கல்ல, சேனம் கேட்டோம்.
ஆ.
கிடுகிடுன்னு வன்னி மரத்தில் ஏறி சேனம் சொல்லிச்சுன்னா நீ ஜெயிப்ப,
ஆ.
வன்னி மரத்தில் ஏறி சொல்லிவிட்டா கரெக்டாக அந்த காரியம் முடியும்.
கரெக்டாக ஜெயிப்ப.
ஆ.
இல்லை இந்த குதிரை பக்கம் சொல்லிச்சுன்னா நிற்க வேணாம் அப்படின்னு சொல்லி கேட்டான்.
ஆ.
ஒரு 10 நிமிஷம் கொஞ்சம் தவசலாக இருந்தது.
ஆ. ஆ.
அடிச்சது வன்னி அந்த பள்ளி வன்னி மரத்தில் ஏறுற வரையிலும் எல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க.
ஆ.
அதே போல இவரை கேளு, கீழே எத்தனை ஓட்டு, அங்கே 5000 ஓட்டு, எங்கள் ஊரில் 1000 ஓட்டு.
ம்.
அந்த வீடு அந்த சேனம் சொன்ன வாட்டம் நான் ஜெயிச்சிட்டேன்.
ம்.
ஆனா நம்ம ஊர்ல தான் மெஜாரிட்டி அடிச்சது. முதல்ல இல்லைன்னு இருந்தது, அடிச்சது வடக்காலத்து இருக்கிறதெல்லாம் எல்லாம் மேலண்டி விட்டது.
ம். ம்.
எல்லா வார்டுலையும் போட்டிருந்தாங்க.
அப்புறம் தானே.
3வது வார்டில் அதிகம். வேலிமங்கலம் வந்து எஸ்சிபிசி ஒரு ஓட்டு கூட கீழே பண்ண முடியல, 26 ஓட்டு தான் அங்கே விழுந்தது.
பேசிட்டு போமா.
ம். சரிங்கய்யா.
அதே மாதிரி ஒரு பக்தி இருக்குங்க. ம்
ஆ, சரிங்கய்யா. ரொம்ப நன்றி.
ஏன் இன்னும்
சரி,
சரிங்க, அவர் தான் பூசாரி இப்ப
சொச்ச ஊர் இருக்குங்க. அந்த
ம் தற்போது
கேட்டுங்க.
செட்டி துருக்கணத்தில் இருக்காங்கங்க.
ம்
நிறையா
அதெல்லாம் இல்லை,
நம்ம அம்மாசிப்படாச்சி வீடு, நெல்லிப்படாச்சி வீடு
ஊரில் இருக்காங்க.
பேசாத பேசாதடா, அதெல்லாம் எதுக்கு பேசிட்டு.
அங்கே இருக்கியா, அவங்க நம்ப மாட்டாங்கிறாங்க.
சரிங்கய்யா. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை ஒதுக்கி என்னுடைய கேள்விகளுக்கும் பதிலளித்த உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. மீண்டும் சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
நன்றி, வணக்கம்.